ஒரு நாள் வானம் மேகமாய் எமா நடந்தான் வழியாய். படபடவென் மழை பெய்தது. ஒரு மெல்லிய குரல் கேட்கியது. தண்ணீரில் சிறிய பறவை தன் கூண்டிலிருந்து கீழே விழுந்ததடி. அதன் இறகுகள் எல்லாம் ஈரமாகி எழுந்து பறக்க முடியாமலே இருந்தது. அங்கே தாழ்ந்தான் எமா. கருணையுடன் தோளில் எடுத்து அன்புடன் துணியால் நன்கு துடைத்தான். தலை முதல் பாதம் வரை உலர்த்தினான். அடுத்த நாள் சூரியன் பிரகாசம். எமா விழித்து பார்த்தான். மகிழ்ச்சி மலர்ச்சி. அந்த பறவை அருகே உட்கார்ந்தது. அதன் மெல்லிய குரலில் பாடியது. எமா அதை ரொட்டி கொடுத்தான். பறவை மகிழ்ச்சியுடன் தலையாட்டியது. இறக்கைகளால் பறந்து விட்டது. ஆனால் நாள்தோறும் திரும்பி வந்த ஒரு நாள் பறவை வந்த போது எமா காணவில்லை. எங்கு எங்கு, இதிலும் இல்லை அதிலும் இல்லை. தடுமாறி தேடி ஓடினாள். இறுதியில் தெருவில் கிடந்தான். யாரும் இல்லை, உதவ தேவைதான். அந்த பறவை கடைக்குள் பறந்தது. மக்களை அழைத்துச் சென்றது. மக்களோடி வந்து உதவினார். யமாவை வீடு அழைத்தனர். அந்த சிறிய பறவை நன்றி கூறி உண்மையான நட்பு காட்டியது. தூய்மை உதவி செய், அன்பை பகிர், சிறியோ பெரியோ நட்பு உறுதி செய். நடந்து போகலாம், பறக்கலாம், உண்மையான நண்பனாய் வாழலாம். எமா மற்றும் பறவை ஒன்று கற்றுக்கொண்டது: கருணை செய்யும் நன்மை திரும்பி வரும்போது. நீ நடந்தாலும் அல்லது பறந்தாலும் உண்மையான நண்பன் எப்போதும் அருகில்.
Joyful Pathways என்ற மசியலான பயணத்துல எங்களோட சேர்ந்ததற்கு நன்றி. ஒரு பெரிய LIKE கொடுக்க மறந்துடாதீங்க. சிரிப்புகளை பகிர்ந்து இன்னும் பல மாயாஜால சாகசங்களுக்கு SUBSCRIBE பண்ணுங்க. Bye bye.